வணக்கம், நான் Dr.Vignesh Shankar. ஒரு வியாபாரி வெளியூர் போயிட்டு அவருடைய சொந்த ஊருக்கு வராருங்க. அப்ப அவருடைய வீடு தீப்பிடிச்சு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அதை பார்த்தவுடன் அவர் கதறி அழுகிறார். ஐயோ, நான் கெட்டின வீடு இப்படி தீப்பிடிச்சு எரியுதே அப்படின்னு அவர் கவலையில இருக்காருங்க. அந்த நேரத்துல அவருடைய மூத்த மகன் ஓடி வந்து ஒரு தகவல் அவர்கிட்ட சொல்றான். அப்ப கவலைப்படாதீங்க, நேற்றே இந்த வீடை இன்னொருத்தருக்கு நான் வித்துட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டவுடன் அவருக்கு ஒரு மன நிம்மதிங்க. அந்த நேரத்துல அவருடைய ரெண்டாவது மகன் ஓடி வந்து அவருக்கு இன்னொரு தகவலை சொல்றான். அப்பா, அண்ணன் வந்து இந்த வீட்டுக்கு அட்வான்ஸ் பணம் மட்டும்தான் வாங்கியிருக்கான், இன்னும் மீத பணத்தை அந்த ஓனர் கிட்ட வாங்கல, இப்படி தீப்பிடிச்சு எரியிற வீடை யாருப்பா வாங்குவ அப்படின்னு அவன் சொல்றாங்க. இதை கேட்டவுடன் வியாபாரிக்கு ரொம்ப கவலையும் கஷ்டமும் அதிகமாயிடுச்சுங்க. கதறி அழ ஆரம்பிக்கிறார். அந்த நேரத்துல அவருடைய மூன்றாவது மகன் ஓடி வந்து இன்னொரு தகவலை சொல்றான். அப்பா, இப்பதான் நம்ம வீட்டை வாங்குறேன்னு சொன்னவரை பார்த்துட்டு வரேன், வீடு தீப்பிடிச்சு எரிஞ்சாலும் இந்த வீட்டை நான் வாங்கிக்கிறேன், ஏன்னா அட்வான்ஸ் அமௌண்ட் கொடுத்துட்டேன், சொன்ன வாக்க நான் காப்பாத்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடு அவர் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டாருப்பா, மீத பணத்தை இப்ப கொண்டு வந்துகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டவுடன் வியாபாரியுடைய மனம் ரிலாக்ஸ் ஆகுதுங்க. அந்த தீப்பிடிச்சு எரியிற வீடு என்னுடையது அப்படிங்கிற தன்மையில அந்த வியாபாரி இருக்கும்போது அவருக்கு மிக அதிகமான மன அழுத்தம் இருந்ததுங்க. ஆனா அந்த வீடு இன்னொருத்தருக்கு சொந்தமானது அப்படின்னு அந்த வியாபாரிக்கு பாத்தீங்கன்னா மனசு அவ்வளவு ரிலாக்ஸ் ஆயிடுச்சு. அப்ப நம்முடைய வாழ்க்கையிலும் பாத்தீங்கன்னா என்னுடையது அப்படிங்கிற அந்த மனப்பக்குவத்துல நம்ம வாழ்ந்தோம்னு வைங்களேன், துன்பங்களும் துயரங்களும் நமக்கு வருங்க. அந்த அட்டாச்மெண்ட் இல்லாம நம்ம வாழ்க்கையை வாழணும் அப்படிங்கிறத இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. இப்ப உதாரணத்துக்கு உங்க பக்கத்து வீட்டுல இல்ல எதிர்த்த வீட்டுல அவங்க சில கஷ்டங்களை எதிர்கொள்றாங்க அப்படின்னா அந்த நேரத்துல அவங்களுக்கான எல்லா உதவிகளும் நீங்க பண்ணுவீங்க. அந்த சூழ்நிலையில இருந்து அவங்க வெளியில வர்றதுக்கான எல்லா எஃபோர்ட்டும் நீங்க போடுவீங்க. ஆனா ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே உங்க மனசுக்குள்ள நீங்க எடுத்துட்டு போக மாட்டீங்க. ஆனா அவங்க அதுல இருந்து வெளியில வரணுன்றதுக்காக எல்லா விதமான முயற்சி நீங்க எடுப்பீங்க. இதே மாதிரிதாங்க உங்க வாழ்க்கையில நீங்க கஷ்டங்களையும் போராட்டங்களையும் எதிர்கொள்ளும் போது அதை பர்சனலா நீங்க எடுத்துக்க கூடாதுங்க. எனக்கு இந்த கஷ்டம் வந்துருச்சு, நான் கஷ்டப்படுறேன் அப்படிங்கிற மனநிலையில இல்லாம உங்க வாழ்க்கை சூழ்நிலையும் ஒரு மூணாவது மனுஷனுக்கு நடக்கிற மாதிரி நீங்க பார்க்க ஆரம்பிக்கணுங்க. தேர்ட் பர்சன் பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து உங்க வாழ்க்கையை நீங்க வாழ ஆரம்பிக்கணும். இது ஆரம்பத்துல கொஞ்சம் கஷ்டமா இருந்தாலும் ஆனா இதை நீங்க தினசரி பயிற்சி பண்ணீங்கன்னு வைங்களேன், கண்டிப்பா எவ்வளவு இக்கட்டான சூழ்நிலைகள் வந்தாலும் அந்த நேரத்துல நீங்க டென்ஷன் ஆகாம ரிலாக்ஸ்டா நிறைய ஸ்ட்ராட்டஜிஸை ஃபார்முலேட் பண்ணி அந்த சூழ்நிலையை உங்களால கடந்து போக முடியுங்க. எனக்கு இப்படி ஆயிடுச்சு, நான் கஷ்டப்படுறேன் அப்படிங்கிற மாதிரி சிந்தனையில நம்ம இருக்கும்போதுதான் அந்த சூழ்நிலைக்குள்ள நம்ம மூழ்கி போயிருப்போங்க. இப்ப நான் சொன்ன இந்த கதை இன்னொரு முக்கியமான விஷயத்த நமக்கு உணர்த்துதுங்க. நமக்கு வர எண்ணங்கள் நம்ம என்ன கண்ணோட்டத்தோட வாழ்க்கை சூழ்நிலைகளை பாக்குறோம் அப்படிங்கிறத தீர்மானிக்குது. இப்ப அந்த வியாபாரியை எடுத்துக்கோங்களேன், ஒரு நிமிஷம் பாத்தீங்கன்னா அவர் கவலைப்பட்டாரு, இன்னொரு நிமிஷம் சந்தோஷப்பட்டாரு. அவருடைய மனநிலை மாறி மாறி இருந்ததுங்க. இதுக்கு முக்கியமான காரணம் அவருக்கு வந்த எண்ணங்கள் தாங்க. அப்ப எண்ணங்கள் நம்ம வாழ்க்கை சூழ்நிலைகளை என்ன கண்ணோட்டத்துல பாக்குறோங்கிறத அதுதான் முடிவு பண்ணுது. அப்ப எண்ணங்கள் அளவுல நம்ம மிக அதிகமான விழிப்புணர்வோடு இருக்கணுங்க. இப்ப உங்க வாழ்க்கையில நீடித்த நாட்கள் மாற்றங்களே இல்லாம மன அழுத்தத்துல கூட நீங்க இருக்கலாங்க. இப்ப உதாரணத்துக்கு நீங்க நினைச்ச வேலை உங்களுக்கு கிடைக்காம இருக்கலாம், உங்க தொழில்ல பாத்தீங்கன்னா முன்னேற்றம் இல்லாம இருக்கலாம். உடல் ஆரோக்கியம் மேன்மை அடையாம நீண்ட நாட்களா உடல் உபாதைகளோட நீங்க இருக்கலாம். உறவுகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நீடித்த நாட்கள் உங்களுக்கு இருக்கலாம். கடன் பிரச்சனைகளா இருக்கலாம், பொருளாதார நெருக்கடியா இருக்கலாம், இல்ல உங்களுக்கு வர வேண்டிய சொத்துக்கள் வராம இருக்கலாம், இல்ல விற்க வேண்டிய சொத்துக்கள் விற்காம கூட இருக்கலாம். நீடித்த நாட்களா எந்த மாற்றமும் இல்லையே, நம்ம வாழ்க்கை இப்படியே போயிடுமாங்கிற ஒரு மன அழுத்தத்துல கூட நீங்க இருக்கலாங்க. ஆனா ஒரு முக்கியமான விஷயத்த இந்த நேரத்துல உங்களுக்கு நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். இப்ப பூமிக்கு அடியில விதைச்ச விதை அது வளர்ந்து செடியாகி மிகப்பெரிய மரமாறதுக்கு காலதாமதமாகும், டைம் எடுக்குங்க. இந்த ப்ராசஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப அமைதியா நடக்கும், எந்த ஆரவாரமும் இருக்காதுங்க. ஆனா ஒரு பெரிய மரத்தை நம்ம வெட்டணும்னு வைங்களேன், சீக்கிரமா அதை வந்து வெட்டி சாய்ச்சிடலாம், பெரிய சத்தம்லாம் அந்த நேரத்துல வருங்க. இப்ப உங்க வாழ்க்கையிலும் நீடித்த நாட்களா எந்த மாற்றங்களும் வராம எல்லாமே அப்படியே ஸ்டாக்னண்டா இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க, இறைவனும் பிரபஞ்சமும் சூட்சமமா உங்களுக்காக அவங்க ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நீங்க மிகப்பெரிய ஆலமரமா வளர்ந்து பல பேருக்கு இன்ஸ்பிரேஷனா வர போறீங்க அப்படிங்கறது மட்டும் நீங்க மறந்துடாதீங்க. இப்ப ஒரு விஷயத்த அழிக்கணும் அப்படின்னா அதை குயிக்கா அழிச்சிடலாங்க, கம்மியான நேரத்துல அந்த விஷயத்த அழிச்சிடலாம். ஆனா ஒரு விஷயத்த நம்ம உருவாக்கணும்னு வைங்களேன், அதுக்கு காலதாமதம் ஆகுங்க, டைம் எடுக்கும். அதனால இறைவன் மேல பிரபஞ்சத்தின் மேல உள்ள நம்பிக்கையை மட்டும் எக்காரணத்தை கொண்டு இழந்துடாதீங்க. பொறுமையோட இருங்க, உங்க நம்பிக்கை என்னைக்கு வீண் போகாது. உங்க வாழ்க்கையில நீங்க அடுத்த கட்டத்துக்கு போகாம உங்களுக்கு தடையா இருக்கிற விஷயம் என்ன தெரியுமா? மற்றவர்கள் என்னை இப்படி நடத்திட்டாங்க, என்கிட்ட இப்படி பேசிட்டாங்க அப்படின்ற அந்த கோபம், வெறுப்பு, காழ்ப்புணர்ச்சி இதெல்லாம் நீங்க அதிகமா உள்ள வச்சிருந்தீங்க அப்படின்னா தாழ்ந்த அதிர்வுகளை வெளிப்படுத்துவீங்க. உங்களால வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போக முடியாதுங்க. இது மிகப்பெரிய ஒரு இடையூறா இருக்கும் உங்களுடைய வளர்ச்சிக்கு. உதாரணத்துக்கு ஒரு நபர் என்ன பண்றாரு, ரோட்ல நடந்து போய்கிட்டு இருக்காரு. பயங்கர வெயிலுங்க, செருப்பு வந்துருச்சு அவருக்கு. என்ன பண்றாரு, ஒரு செருப்பு தைக்கிறவர்கிட்ட போய் கொடுக்குறாரு. செருப்பு தைக்கிறவர் என்ன சொல்றாருன்னா, சார் இன்னும் நிறைய செருப்பு நான் தைக்கணும், அதனால ஒரு 2 மணி நேரம் ஆகும், நீங்க போயிட்டு அப்புறம் வாங்க அப்படிங்கிறாரு. உடனே அந்த நபர் என்ன சொல்றாரு, எங்க எனக்கு நிறைய வேலை இருக்கு, வெறுங்கால என்னால நடந்து போயிட்டு இருக்க முடியாது, நான் என்ன பண்ண, சீக்கிரம் எனக்கு தச்சு கொடுங்க அப்படின்றாரு. உடனே செருப்பு தைக்கிறவர் சொல்றாரு, சார் இன்னொருத்தருடைய செருப்பு இருக்கு என்கிட்ட, அதை வேணா நீங்க போட்டுட்டு போயிட்டு வாங்க அப்படின்றாரு. உடனே அந்த நபர் சொல்றாரு, என்னது இன்னொருத்தருடைய செருப்பை போட்டு நான் போயிட்டு வரதா, அதெல்லாம் நான் போட மாட்டேன் அப்படிங்கிறாரு. இன்னொருத்தருடைய செருப்பை போடுறதுக்கு தயங்குறவங்க, இன்னொருத்தர் என்ன பற்றி இப்படி பேசிட்டாரு, என்கிட்ட இந்த மாதிரி நடந்துட்டாரு, அவருடைய நடவடிக்கைகள் இப்படி இருக்கு, அவருடைய செயல்பாடுகள் இப்படி இருக்கு அப்படிங்கிற சிந்தனை மட்டும் எப்படிங்க அவர் வெளிப்படுத்திக்கிட்டு இருக்க முடியும்? அப்ப அது எந்த அளவுக்கு அவரை தாழ்ந்த நிலைக்கு கொண்டு போகும் யோசிச்சு பாருங்களேன். உங்களை சுற்றி மனிதர்கள் உங்களை காயப்படுத்தி இருக்கலாம். அது சம்பந்தப்பட்ட சிந்தனைகளை அடிக்கடி நீங்க வெளிப்படுத்திட்டு இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமா உங்க வாழ்க்கையில நீங்க முன்னேற்ற பாதையில போக முடியாதுங்க. இன்னொரு முக்கியமான விஷயத்த புரிஞ்சுக்கோங்க. உங்க வாழ்க்கையில நீங்க கஷ்ட காலங்கள் இருக்கும்போது உங்களுக்கு உறுதுணையா இருந்த நபர்கள் நிறைய பேர் இருப்பாங்க, உங்களுக்கு நம்பிக்கை அளித்த நபர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்கள பத்தி நான் சிந்திக்கிறீங்களா? இவ்வளவு நன்மைகள் எனக்கு செஞ்சிருக்காங்க, அவங்களுக்கு என்னென்னலாம் நான் செய்யணும் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் அதை பத்தி யோசிக்கிறீங்களா?
இந்த மாதிரி மற்றவர்களுக்கு நன்மை செய்யணுங்கிற சிந்தனை நீங்க வெளிப்படுத்துனீங்கனாலே உயர்ந்த அதிர்வுகளை வெளிப்படுத்துவீங்க. உங்க வாழ்க்கையில உங்களால அடுத்த கட்டத்துக்கு போக முடியுங்க. அதனால உங்களுக்குள்ள எப்பயும் கோபம், வெறுப்பு, காழ்ப்புணர்ச்சி இந்த மாதிரி தன்மைகளை வச்சுக்காதீங்க. அதே மாதிரி எதிர்காலத்து குறித்து பயமும் பதட்டமும் வேணாங்க. ஒரு ஆய்வுல என்ன சொல்றாங்க, 85% நம்ம கவலைப்படுற பயப்படுற விஷயங்கள் நடக்கிறதே இல்லையாங்க. மீத 15% 14% வந்து அந்த சூழ்நிலைகளை நம்மளால எதிர்கொள்ள முடியும், அதற்கான ஆற்றல் நமக்குள்ள இருக்காங்க. மீத 1% பாத்தீங்கன்னா, இப்ப நீங்க ரெகுலரா தியானம் பண்ற நபர், உணர்வுபூர்வமா பிரபஞ்சத்துக்கிட்ட பிரார்த்தனை பண்ற நபரா இருந்தீங்கன்னா, அதாவது ஆன்மீக பயிற்சிகள் செய்யற நபரா இருந்தா அந்த 1% பிரச்சனையும் உங்களால ஈஸியா கடந்து வர முடியுங்க. இப்ப உங்க வாழ்க்கையில நீங்க எப்பேற்பட்ட சூழ்நிலையும் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கலாங்க, நம்பிக்கையோட இருங்க. அந்த சூழ்நிலையை கடந்து செல்வதற்கான ஆற்றல் உங்களுக்குள்ள இருக்கு அப்படிங்கிற அந்த புரிதலோட செயல்பட ஆரம்பிங்க. இந்த மாதிரி பாசிட்டிவான தன்மையில உங்க வாழ்க்கையை நீங்க வாழும்போது அந்த இறைசக்தி உங்களை நேர்த்திய வழி நடத்துங்க. இதன் மூலமா உங்க வாழ்க்கையில நீங்க உயர்ந்த நிலைகளை அடைய முடியும். நான் இருக்கும் போது எதற்கும் கலங்காதே, என்னை மீறி எதுவும் நடக்கப் போவதில்லை, உன்னை கைவிட மாட்டேன் என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட யூடியூப் சேனல் Dr.Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.